நான் எப்போவுமே நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடி அடுப்பு, கவுண்டர் டாப் எல்லாமே கழுவி வச்சுட்டு தாங்க தூங்குவேன். அப்போ தான் மார்னிங் எந்திரிச்சு சமைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு. இன்றைக்கி சண்டே, சரி மீனுமே ப்ரானும் எடுத்துக்கலான்ட்டு தான் பிளானு. ஃபஸ்ட்டெல்லாம் ஃபிஷ் எடுத்தோம்னா ஃப்ரை பண்ணி தான் சாப்பிடுவேன். மீன் குழம்பு பெருசாகவே சாப்பிடவே மாட்டோம். ஆனால் இப்போ ரீசெண்டாக மீன் குழம்பு சாப்பிட்டு பழகிட்டு ஃபிஷ் ஃப்ரை பிடிக்கிறதே இல்லை. மீன் குழம்புக்கு தேவையான மசாலா எல்லாமே வறுத்து வச்சாச்சுங்க. ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளியும் ஊற வச்சுட்டு வெங்காயம் பூண்டு எல்லாமே தொளிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சு. செல்லை பார்த்துட்டு இதெல்லாம் தொளிச்சு முடிச்சுட்டு ஒரு பேனில் கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுட்டு வெங்காயம் பூண்டு எல்லாமே வணக்கி விட்டுட்டேங்க. வணங்குற கேப்பில் மீன் குழம்புக்கு மசாலா பவுடர் அரைச்சி வச்சிடலான்னு சொல்லிட்டு அரைச்சி வச்சாச்சு. வெங்காயம் பூண்டு வணங்கினதுக்கப்புறம் மூணு தக்காளி பொடி பொடியாக கட் பண்ணி சேர்த்து அதையும் வணக்கி நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு நெல்லிக்காய் சைஸ் புளிக்கரைசல் அதையும் சேர்த்துட்டு நம்ம அரைச்ச மீன் குழம்பு பவுடர் அதையும் சேர்த்துட்டு உப்பு காரம் எல்லாமே செக் பண்ணிவிட்டு மீன் குழம்புக்கு தாளிச்சு விட்டுடலாங்க. எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற மீனை உள்ளே போட்டு ஒரு கொதி வந்தோடனே அடுப்பு ஆஃப் பண்ணிட்டா சூப்பராக மீன் குழம்பு ரெடி ஆயிரும். சைட்லேயே ப்ரான் கிரேவி ரெடி பண்ணிட்டேன். சண்டே சமையல் இதுதான். உங்களுக்கு பிடிச்சுன்னா லைக் பண்ணிடுங்க. நாளைக்கு பார்க்கலாம்.